ஹாய், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். ஹைகோர்ட் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் இன்றைக்கி வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸ் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம், 2021இல் எப்போ தான் கவர்மெண்ட் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வரும்ன்ட்டு. ஸோ இன்றைக்கி அந்த நோட்டிஃபிகேஷன் ஹைகோர்ட்லேருந்து வந்திருக்கு. எல்லா பேச்சுலர்ஸுமே இதை வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். எனி பேச்சுலர்ஸ் டிகிரி முடித்தவங்க வந்து இதை அப்ளை பண்ணலாம். ஸோ வாங்க இதுக்கான டீட்டெயில்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சென்னை ஹைகோர்ட்டில் ஜட்ஜஸ்க்கான அசிஸ்டன்ட் போஸ்டிங்க்காக இதை கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக 66 வேக்கன்சிஸ் இருக்குது. இதோட சேலரி டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா 1.77 லேக்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு இதில் ப்ரொவைட் பண்ணுவாங்களாம். ஸோ அதில் எந்த லொக்கேஷன்னா சென்னை ஹைகோர்ட் பணி நீதியரசருக்கான உதவியாளர். மொத்த காலி பணியிடங்கள் 66. கல்வி தகுதி அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் இளங்கலை பட்டம் பெற்றவர்கள், பொறியியல் தேர்ச்சி பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். எனி பேச்சுலர்ஸ் டிகிரிங்க இதுக்கு வந்து எலிஜிபிளே தான். ஆனால் கண்டிப்பாக எந்த பேச்சுலர் டிகிரி முடிச்சிருந்தாலும் டைப்ரைட்டிங் முடித்து எக்ஸாம் எழுதி நம்மளுக்கு வந்து சர்டிஃபிகேட் வேணும்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க, அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர் வந்து 18 முதல் 45 வயதிற்கு உட்பட்டு இருக்க வேண்டும். அரசு விதிமுறைகளின்படி குறிப்பிட்ட பிரிவு விண்ணப்பதாரர்களுக்கு வயது வரம்பில் தளர்வு அளிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி அதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் சில கம்யூனிட்டிஸ்க்கு கொடுத்துருப்பாங்க போல். ஸோ அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ஒரு MHC லிங்க்கில் போய் தான் நம்ம பார்க்கணும். அது என்னென்னு பார்க்கலாம். சேலரி டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. 56,100லேருந்து 1 lakh வரைக்கும் கொடுத்துருக்காங்க. 1,77,500 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி அப்ளை பண்ணுறதுன்னா இந்த லிங்க்கில் போய் அப்ளை பண்ணுமா. www.mhc.tn.government.in Madras ஹைகோர்ட்டுங்கிற லிங்க்கில் போனீங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் அப்ளிகேஷன் எல்லாமே அதுலேருந்து நம்ம டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் எங்கே எப்போ வந்து கொடுத்துருக்காங்கன்னா 3/2/2021 கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் வேறு இருக்குங்க. ஜென்ரலுக்கும் ஓபிசிக்கும் 1000 ருபீஸ் பே பண்ணணும். மற்றவங்க அதர் கம்யூனிட்டிஸ் எந்த ஒரு பேமெண்ட்டும் பண்ண தேவையில்லை. ஸோ இதை பற்றின அடிஷ்னல் டீட்டெயில்ஸ் வேணும்னா அந்த லிங்க்கில் போய் நம்ம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அந்த லிங்க்கை வந்து பார்த்துக்கோங்க. www.mhc.tn.government.in Madras ஹைகோர்ட்டுங்கிறத லிங்க் நீங்கள் போனீங்கன்னாவே அதுக்குள்ளே நம்மளுக்கு அப்ளிகேஷன் எல்லாமே கிடைக்கும். ஸோ அதில் 3/2/2021 அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி கரெக்டாக அப்ளை பண்ணி முடிச்சிருங்க. Thank you friends.